Hi friends, welcome to Cook with Sangeetha. உளுந்து கஞ்சி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. உங்களில் நிறைய பேர் கேட்டீங்க, நம்ம உளுந்து கஞ்சி வாங்கினவங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சத்து மாவு வாங்கினவங்க, ஹெல்த் மிக்ஸ் கருப்பு கவுனியில் வாங்கினவங்களாம் இங்கே பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கருப்புளுந்து இது. அதே மாதிரி நம்ம சத்து மாவு. இப்போ எல்லாமே நான் சொல்கிற மாதிரி ஓகே. இந்த ஸ்பூனில் வந்து 2 டீஸ்பூன் பாருங்கள், இதில் வந்து 2 டீஸ்பூன் போட்டு அதில் வந்து தண்ணி ஒரு கப், ஒரு 250 ml வரைக்கும் கூட ஊற்றலாம். தண்ணி ஒன்று ஊற்றிட்டு ஜஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை 1.5 டீஸ்பூன் டு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும், ரெடி ஆகிடும். இப்போ இங்கே பாருங்க, சூப்பராக இங்கே பாருங்க, உளுந்து கஞ்சி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதிலே வந்து சுக்கு ஏலக்காய்லாம் போட்டிருக்குறோம். எனக்கு கொஞ்சம் வந்து இப்போ ரீசெண்டாக பீரியட்ஸ் வந்தது 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ எனக்கு கால் வலி ரொம்ப இருக்குது. அதனாலேயே வந்து நான் இதை செஞ்சு குடிக்கணுன்ட்டு இப்போ செய்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக இதில் ஃபைனலாக சங்கீதா ஸ்டைலில் சும்மா கொஞ்சோண்டு, ஏன்னா நெய்யை வந்து உடம்புக்கு நல்லா தான், பட் அதிகமாக யூஸ் பண்ணால் தான் கெடுதல். ஸோ உங்களுக்கும் நம்ம ஹெல்த் மிக்ஸ் எது வேணாலும் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இதில் நெய் ஊற்றிக்கிறேன். ஓகே, அவ்வளோதான்.